oh indiapenne Bharathi பேசுகின்றேன். வைகாசி விசாகம் என்பது முருகருக்கு உரியது. அது வந்து செவ்வாய்க்கிழமை வரதுனால நம்ம அதுக்கு முறையாக ஒரு ஈவினிங் தான் வந்து கரெக்டாக ஒரு செவன் ஆல்மோஸ்ட் எட்டுக்கு தான் வந்து உங்களுக்கு பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகுது. விசாக நட்சத்திரம் வந்து உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை இருந்தாலும் செவ்வாய்க்கிழமையே உங்களுக்கு வந்து அந்த பௌர்ணமி தொடங்குகின்ற நேரத்தில் நம்ம செய்யறது ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதனால தான் அது எந்த டைமில் என்ன பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். முதல்ல கொஞ்சம் விஷயத்தை பேசிடலாம். ஒரு ஒன்பது என்ற ஒரு நண்பர் நம்பரை பற்றி இன்றைக்கி நான் பேச வேண்டியதாக இருக்குது. அதை வச்சு தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்றதை சொல்ல போகிறேன். வர செவ்வாய்க்கிழமை நீங்கள் பண்ண வேண்டியதை பற்றி பேச போகிறேன். இதே வந்து பௌர்ணமி அன்னைக்கு பேச போகிறது, பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்றதை நாளைக்கு போட போகிறேன் வீடியோ. புதன்கிழமை தான் பௌர்ணமி, அஞ்சரை மணிக்கு முடிஞ்சு போகுது. ரெண்டாவது சந்திர கிரகணமும் இருக்குது. ஆனால் அந்த சந்திர கிரகணம் தமிழ்நாட்டில் தெரியாது. தெரியாதனால இந்தியாவில் தெரிஞ்சாலும் அது கிரகங்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டத்தில் வரும்போது அதுக்கு ஒரு அதிர்வு இருக்குது. அதை பற்றி நம்ம நாளைக்கு பேசலாம். ஆனால் இன்னைக்கு நம்ம செவ்வாய்க்கிழமையும் வைகாசி விசாகமும் ஒன்றாக வருவதுன்றது அற்புதமான விஷயம். அந்த பௌர்ணமி செவ்வாய்க்கிழமை தொடங்குது, நைட் எட்டுக்கு தொடங்குது. நம்ம என்ன பண்ண போகிறோன்ற விஷயத்த எதுக்காக நான் இதெல்லாம் ப சொல்கிறேன், அந்த ஒன்பது என்ற நண்பரோட இந்த வைகாசி விசாகத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஏன் பண்ண போகிறோன்றதை பற்றி இப்போ நம்ம பேச போகிறோம். வைகாசி விசாகம் வந்து முருகருக்குரியது. முருகர் என்றாலே மலை குறவர்களை போர் புரிந்து வென்றவர். குறவர்கள் என்பதுதான் அந்த குர என்பதுதான் சுர அப்படின்னு மாறுச்சு. குறவர்கள் என்பதுதான் சுர சூரர்கள், அதாவது சுர என்று மாறி அது சூரர்கள் என்று மாறியது. அசுரர் அப்படின்றதெல்லாம் அப்படிதான் வந்தது. குறவர்கள், மலைவாழ் மக்கள் எல்லாம் குறவர்கள் என்று அழைக்கப்பட்டனர். அந்த குற அதுவும் இங்கு தென் தென்னிந்தியாவில் உங்களுக்கு இந்த ஸ்ரீலங்கா, தமிழ்நாடு போன்ற இடங்களில் மலைப்பகுதியில் வாழ்ந்த, ஏன்னா அங்கதான் முருகர் வந்தது, வெற்றி பெற்றது, எல்லாம் பண்ணது அந்த இடத்துல தான். அந்த இடத்துல இருக்கிற அந்த மலைவாழ் மக்கள் குறவர்கள் என்பதால் அவர்கள்தான் அந்த குறவர்கள் என்பது சுரவர்கள் என்றாகி அவர்களை தான் சூரர்கள் என்றும் அசுரகுலம் என்றும் சுரர்கள் சூரர்கள் என்றாகி அசுரன் என்றும் ஆகியது. அதுதான் அசுரகுலம் கெடுத்த அசுரர் குலம் கெடுத்த ஐயா வருகன்னு சொல்லிட்டு கந்தசஷ்டியில வருது பார்த்தீங்களா? அதுதான் அசுரர்ன்றதுனுடைய உள் கருத்து வந்து சூரர், சூரர்ன்றதுக்கு உள் கருத்து வந்து குறவர் அப்படின்ற மீனிங்ல போகுது. அசுரர்கள் என்பதே இந்த குற என்பதின் சுர என்றாகி அதனால்தான் ஆறாவது நாள், அதாவது கந்த சஷ்டின்றது தீபாவளிக்கு அடுத்த நாள் அடுத்த நாளிலிருந்து வருகின்ற அந்த ஆறாம் நாளில் அந்த சூர, அந்த குற என்பது சூர சம்ஹாரம்னு சொல்லிட்டு வர்றது உங்களுக்கு. குற சுர ஆயிட்டு அது சூர ஆயிட்டு அது சூர சம்ஹாரம் ஆச்சு உங்களுக்கு என்பதுதான் அந்த சூர சம்ஹாரம் விழா என்பது ஆகும். ஆக போர் என்பது உடலினுடைய போருக்குரிய விஷயமாக அது இருக்கின்றது.
போர் என்பது உடலில் உள்ள சக்தி, அதாவது இரத்த ஓட்டம் போன்ற சக்திகளை கொண்டது. மார்ஸ் என்னும் அந்த செவ்வாய் கிரகம் என்பது சிவப்பு நிறத்துக்குரிய கிரகமாகவும் போருக்கு உரிய கிரகமாகவும் இருக்கின்றது. அந்த செவ்வாய்க்கிழமை என்றதும் அந்த கிழமையும் அந்த ஒரு முருகருக்குரியதாகவும் போருக்குரியதாகவும் அந்த மார்ஸ் என்ற கிரகம் இது எல்லாம் ஒன்று. செவ்வாய்க்கிழமை வந்து முருகருக்கு உகந்தது. எல்லா போர்க்கடவுளுமே முருகரில் தாண்டி மற்ற கடவுள்களான போர்க்கடவுள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, பைரவர், துர்கை எல்லாம் கையில சூலத்தை வச்சு போர் புரிஞ்சவங்க தான் அவங்க. ஒவ்வொரு காலகட்டத்தில் வெவ்வேறு விதமான போர்களை புரிந்தவர்கள். அவர்களுக்கெல்லாம் கூட துர்கைனா செவ்வாய்க்கிழமை போயிட்டு நம்ம பண்ணுறது, பைரவர் கூட செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் பண்ணுறது, இன்னும் நிறைய கடவுள்கள் அந்த மாதிரி பண்ணுறதுக்கெல்லாம் இந்த செவ்வாயும் அந்த போரும் ஒன்றுக்கொன்று தொடர்புடைய இருக்கின்றதுன்றது ஒன்று. அதே போல் இந்த செவ்வாய்க்குரிய எண் வந்து ஒன்பது. செவ்வாய்க்குரிய ஒன் எண்ணுன்றதே வந்து ஒன்பது உங்களுக்கு. அந்த இப்போ வந்து நாம் போகலாம். இப்போ வந்து ஒரு முருகர் காலத்திலிருந்தே அந்த மு முப்பத்தி ஆறுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த கந்த சஷ்டியில் வரும். உங்களுக்கு ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்து நீர் அணிய அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த முப்பத்தி ஆறுன்ற நம்பர் வந்து ஒரு போருக்குரியதாகவும் ஒரு சக்தி உடையதாகவும் மேஜிக் உடையதாகவும் அப்போவே வந்து உங்களுக்கு சூட்சும ரூபத்தில் பண்ணுறது, உங்களுக்கு வந்து ஒரு கடவுள் ரூபமான சில விஷயங்களை மனிதர்கள் செய்ய முடியாத விஷயங்களை கடவுள்கள் செய்வது என்பது இது எல்லாமே முருகர் சிவன் காலத்திலேயே தோன்றுவிக்கப்பட்டது. அப்பவே இந்த முப்பத்தி ஆறுன்றதுடைய நம்பருக்குரிய அது ஒரு சக்தி வாய்ந்த இது. ஒருத்தரை வெற்றி கொள்ளணும், பகைவர்களை அழிக்கணும் அப்படின்னாவே அதுக்குரிய எண்களாகத்தான் அப்போ வந்து அவங்க ஒரு மந்திர விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கு தெரிந்திருந்தது, அவர்கள் உண்டாக்கினாங்க அதை. அதனால தான் முப்பத்தி ஆறு நாள் முப்பத்தி ஆறுன்னு சொல்லிட்டு உங்க முப்பத்தி ஆ ஒரு நாள் முப்பத்தாறு முறை அதை ஜபிக்க வேண்டும் என்னால் அதில் ஒரு சக்தி இருக்குதுன்னு சொல்கிறன்ற மீனிங். அது தீய சக்திகளை அழிப்ப அழிப்பதற்கான அந்த கந்த சஷ்டியை ஒரு முப்பத்தி ஆறு முறை வந்து பேய் பிசாசு ஓட்டணும்னாலும் ஒரு தீய சக்தி கண்ணுக்கு தெரியாத தீய சக்தி பில்லி சூனியெல்லாம் அழிக்கணும்னா முப்பத்தி ஆறு முறை அதை ஜ ஜபிச்சான்னு சொன்னால் அதில் அவ்வளோ சக்தி இருக்குது அதில் அந்த முப்பத்தி ஆறுன்ற நம்பரில். அந்த மாதிரி உனக்கு உங்களுக்கு இங்கிருந்து போன இந்த தந்திரங்கள் மாந்திரிகங்கள் அந்த ஸ்டார் வடிவ கோலங்கள், நீங்கள் இப்போ இங்கிலீஷ் பிக்சர்லாம் கூட உங்களுக்கு வெஸ்டர்ன் மூவிஸ்லலாம் கூட உங்களுக்கு அந்த ஸ்டாரை காட்டுறது, இந்தியன் இதுங்களை காட்டுறது, மற்ற நாட்டினுடைய இதில் காட்டுறது, எங்கே பார்த்தாலும் அந்த ஸ்டாரை கொண்டு வருவாங்க, இந்த நம்பர்ஸை கொண்டு வருவாங்க, இந்த நைனுன்ற நம்பரை கொண்டு வருவாங்க. இது ஒரு பிரபஞ்ச நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இது சொல்லலாம். இது இந்த நம்பர் விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சது திருமால்ன்றவர் வந்து அந்த நூற்றி எட்டு விஷயங்கள், அந்த ஆயிரத்தி எட்டு விஷயங்கள் எல்லாமே அதை கூட்டினால் ஒன்பது வருதுன்றது அதுக்கான ஒரு அந்த ஒரு பிரபஞ்ச நம்பர்ன்றது அந்த ஒன்பதுன்றது இங்கு கண்டுபிடிக்கப்பட்டது, இங்கு மந்திரம் சொல்லப்பட்டது தான் அது. ஆனால் என்னன்னா உங்களுக்கு வந்து இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இந்த மாதிரி உங்களுக்கு நைன் லெவன் என்ற ஒரு விஷயத்தை வந்து இவங்களை வந்து அழிக்கிறதுக்கு நம்முடைய கடவுள்கள் தமிழ்நாடு, ஸ்ரீலங்கா போன்ற தமிழர்களை அழிப்பதற்கான ஒரு விஷயமாகத்தான் அவங்க வந்து அந்த நைன் லெவனை யூஸ் பண்ணுறாங்க. எங்கெல்லாம் அந்த நைன் லெவன் வருதோ அதெல்லாம் வந்து அவங்களுடைய நம்பருன்ற மாதிரி நம்ம பார்க்கக்கூடாது. அது இங்கிருந்து இவங்க இவங்களுடைய நம்பர் எல்லாமே இருக்கும். அந்த இருபத்தி ஒன்றுன்றது, இருபத்தி ஒரு நாள்ன்றது, அப்புறம் நாற்பத்தி ஒரு நாள் சித்த மருத்துவத்தில் சாப்பிட்றது, அல்லது நாற்பத்தி ஒரு முறை இதை செய்யணுன்றது, நாற்பத்தி ரெண்டு செய்யணுன்றது, முப்பத்தி ஆறுன்றது, இந்த எல்லாமே இந்த ஒன்று கூட்டுத்தொகை ஒன்பதாவது வரும். இல்லை இவங்க இவங்க க இவங்களுக்குரிய நம்முடைய கடவுள்களுக்குரிய நம்பர்ஸ் தான் அதெல்லாம். அவங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணாங்க, அதை எடுத்துட்டு போயிட்டு நம்முடைய கடவுள்களையே அழிப்பதற்கும் நம்முடைய தமிழ் மக்களையும் அழிப்பதற்கும் அந்த நம்பரை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது வந்து நம்ம வந்து நைனையோ இல்லை நம்ம லெவனையோ நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்ம அவங்க கட்சின்னு கிடையாது. ஏன்னா அப்படி புரிஞ்சுக்கிறாங்க எல்லாரும். அதை இங்கிருந்து எடுத்துன்னு போயிட்டு அவங்க அந்த நம்பரை யூஸ் பண்ணி நம்முடைய கடவுள்கள் நம்முடைய நாட்டை அழிப்பதற்கு அவங்க மந்திரத்தை மந்திரமாக அதை அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த நம்பரை பயன்படுத்தினாலே அவங்க வந்து நம்மளை அழிக்கிறதுக்கு அதெல்லாம் நம்பரை யூஸ் பண்றாங்கன்றதுனால நம்ம அவங்க கட்சி அப்படின்னு கிடையாது. அது இங்கிருந்து தான் போச்சு அந்த நம்பர்லாம் அவங்களுக்கு. அதனால தான் சொல்றேன் நான், கந்த சஷ்டியில வரும் முப்பத்தி ஆறு நாள், ஒரு நாள் முப்பத்தி ஆறு நாள் முப்பத்தி ஆறு கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்து நேரடியன்னு சொல்லிட்டு வரும். இப்போ அந்த முப்பத்தி ஆறுன்றது கூட அந்த ஒன்பதுன்றது சேர்ந்து மூணு ஆறும் கூட்டினா ஒன்பது, அதையும் சேர்த்துட்டு ஒரு நம்பர் இப்போ வந்து வருது பார்த்தீங்களா. இப்போ இது ஒரு பயங்கர சக்தியான நம்பர்னு இப்போ எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்குது அந்த த்ரீ சிக்ஸ் நைன்ன்றது. அந்த த்ரீ சிக்ஸ்ன்றதை கூட்டினா நைன் வரும். இப்போ அதையும் கூட்டினா அது கூட அந்த ஒன்பதையும் போட்டுக்கிறாங்க. இப்போ கூட்டினா கூட ஒன்பது தான் வரும். மூணு ஆறு ஒன்பதை கூட்டினா அப்பவும் கூட ஒன்பது தான் வரும். அதனால இந்த இந்த ஒன்பது நம்பரு மூணு ஆறு இதெல்லாம் நம்மகிட்ட இருந்து போன விஷயம். அது மந்திர தந்திரங்கள் இந்த மாதிரி ப பவர்ஃபுல்லாக பண்ணுறதுக்காக போனது. அதனால நீங்கள் என்ன பண்ணலாங்கன்னா, செவ்வாய்க்கிழமை வைகாசி விசாகம் வருது. முருகர் வந்து போர்க்கடவுள். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு மூணு ஆறுக்கு முப்பத்தி ஆறுன்றது அவர் சொன்னபடி மூணு ஆறு கூட்டினாலும் ஒன்பது தான் வரும். மூணு ஆறு ஒன்பது கூட்டினாலும் ஒன்பது தான் வரும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பௌர்ணமி தொடங்கிடுது கரெக்டாக எட்டு மணிக்கு. ஆனால் நீங்கள் எட்டு மணிக்கு எழுத ஆரம்பிக்காதீங்க. ஒரு நோட் புக்கை எடுத்துக்கோங்க. முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது முறை எழுதுறதுக்கு முடிகிற மாதிரி முதல்லயே ஒரு நோட்டு, ரூல்டு நோட்டோ ஒயிட் நோட்டோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நிறைய பேப்பர்ஸையாவது எடுத்துக்கோங்க. எப்போது செவ்வாய்க்கிழமை வர வைகாசி விசாகம் அன்னைக்கு விசாகமும் வைகாசி விசாகமும் இருந்து அதே சமயத்தில் பௌர்ணமியும் மீட் ஆகுது நைட்டு ஒன்பது மணிக்கு. உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை நைட்டு எட்டுக்கு தான் பௌர்ணமி தொடங்குது. ஆனால் ஒன்பதுன்ற நம்பரை நம்ம டச் பண்ணோன்றதுக்காக அந்த இரவு ஒன்பது மணிக்கு நீங்கள் ஒரு நோட் எடுத்துக்கிட்டு ஓம் முருகா அப்படின்னு சொல்லிட்டு முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது முறை நம்பர் போட்டு எழுதணும். ஒன் டூ த்ரீன்னு போட்டு நம்பர் போட்டு முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது முறை நீங்கள் வந்து ஓம் முருகான்னு எழுதணும். ஓம் முருகான்றது ரெண்டே ரெண்டு குட்டி வேர்டு தான். அதனால் நம்ம ஆயிரத்தி எட்டு முறை நூற்றி எட்டு முறைலாம் நம்ம வந்து இது எழுதுகிறோம், ஸ்ரீராம் ஜெயம் அந்த மாதிரிலாம் எழுதுகிறோம். அதனால் ரொம்ப டைம் இது ஒன்றும் ஆகாது. அதுக்காக முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது முறை நீங்கள் ஓம் முருகா அப்படின்றத எழுதிட்டு அதுலேயே கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா பேப்பரோ பேப்பர் பத்தலைனாலோ அதே நோட்லேயோ அதை எழுதின அதே பேப்பர்லேயே கடைசியில் உங்களுடைய கோரிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து உங்களுடைய வீட்டில் நிறைய கோரிக்கை நீங்கள் வச்சுட்டுருப்பீங்க. அதில் தலையாய கோரிக்கையை ஃபஸ்ட்டு எழுதிடணும். அதுக்கப்புறமா அஞ்சு கோரிக்கை எழுதணும். முதல்ல எது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டோ அந்த கோரிக்கை ஃபஸ்ட்டு வரணும். அதுக்கப்புறம் அஞ்சு கோரிக்கை வரணும். மொத்தமாக ஆறு கோரிக்கைகள் அதே பேப்பரில் எழுதி நீங்கள் அந்த நோட் மாதிரியோ இல்லை பேப்பர் மாதிரியோ நீங்கள் வச்சுட்டு இருக்கிற அதில் ஆறு இடத்துல ஒரு வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு நீங்கள் எழுதியிருக்கீங்க உங்களுடைய கோரிக்கை அந்த இடத்துல ஒரு மூணு, ஆக மொத்தத்தில் ஒன்பது இடத்துல குங்குமம் வரணும் உங்களுக்கு. மஞ்சள் வச்சும் வைக்கலாம், வெறும் குங்குமம் வைக்கலாம். ஆனால் ரெட் கலரில் வைக்கணுன்றதுக்காக நான் சொல்கிறேன். சிவப்பு என்பதும் அந்த செவ்வாய்க்குரியது, ஒன்பது என்பதும் அந்த செவ்வாய்க்குரியது. அந்த ஒன்பது கூட்டுத்தொகை மூணு ஆறு இது எல்லாமே முருகருக்கும் நம்முடைய கடவுள்களும் அதை ஒரு சூட்சுமமாக வெற்றி பெறுவதற்காக வைத்திருந்த விஷயங்கள். இல்லாமல் கரெக்டாக ஆறு மணிக்கு வைகாசி விசாகம் அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு, அப்போ வந்து உங்களுக்கு பௌர்ணமி தொடங்கலை இருந்தாலும் ஆறு மணிக்கு அந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு அந்த செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் வந்து கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். இது இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு சிவப்பு ரோஜாப்பூ கூட வாங்கிக்கிட்டா போதும். சிவப்பு மலர்கள், சிவப்பு கலர் போட்ட நீங்கள் வந்து நிவேதனம் ஏதாவது இனிப்பு அந்த மாதிரி வந்து அன்னைக்கு செஞ்சு வைக்கலாம். நீங்களும் கூட சிவப்பு நிற ஆடையை அணிந்து கொள்ளலாம். ஒரு வெற்றி பெறுவது என்றது, அதாவது போரில் வெற்றி என்பது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறணும், எக்ஸாம்ல வெற்றி பெறணும்னா கூட அதெல்லாம் கூட ஒரு போர் தான். அதெல்லாம் கூட வந்து நமக்கான போட்டியாளர்கள் உலகில் எங்கும் வந்து அது படிப்பாகவோ அல்லது தொழிலாகவோ ஒரு போட்டியான விஷயமாக இருக்கின்றது. ஒரு இன்டர்வியூ போனால் கூட அங்கே பத்து பேர் உட்காந்துட்டு இருப்பாங்கன்னா உன்னை செலக்ட் பண்ணணும்னா நீ அத்தனை பேர் கூட வந்து நீ தான் ஃபர்ஸ்ட் அவங்களெல்லாம் மீறி நீ உனக்கு நீ பண்ணணும்னா அது ஒரு போட்டி மாதிரி தான், அது ஒரு காம்படிஷன் மாதிரி தான், அது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும். அதனால அந்த ஒன்பது என்ற ஒரு நண்பர் வந்து ஜெயிப்பதற்கான வெற்றியை பெறுவதற்கான ஒரு விஷயமாக இருக்குதுன்றதுனால அந்த நான் சொன்ன மாதிரி கரெக்டாக நைட்டு நைனுக்கு அதுக்கு முன்னாடி நீங்கள் எத்துமே வச்சுக்கணும். பேப்பர் கீப்பரெல்லாம் இந்த நிவேதனம் பண்ணுறது, சாமி கும்பிட்றதெல்லாம் அன்றைக்கி காலையிலையோ மத்தியானமோ வைகாசி விசாகன்றதுக்காக அதை முடிச்சுக்கணும். ஈவினிங் ஆறு மணிக்கு கந்த சஷ்டி கவசம் சொல்லணும். நைட்டு ஒன்பது மணிக்கு ஒரு எழுதுகிற வேலை மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். விளக்கு ஒன்று எப்போவுமே பூஜை அறையில் இருக்கிற மாதிரி இருக்கட்டும் அது. ஆனால் இதை முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை எரியாத மாதிரி விளக்கு பக்கத்தில் எதுவும் வைக்காத மாதிரி அந்த பேப்பரை அப்படியே முருகர் படத்துக்கு பின்னாடியோ இல்லை ஒரு பாக்ஸ் மாதிரியே போட்டு அதுக்குள்ளே வச்சு அங்கேயே முருகருக்கு அருகே இருக்கிற மாதிரி ஒரு இடத்துல அடுத்த பௌர்ணமி வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்றதை நம்ம அப்புறம் அந்த பேப்பரைஸையும் நீங்கள் எழுதுந்து என்ன பண்ணலான்றதை அப்புறம் சொல்கிறேன். அது அப்படியே நீங்கள் அதில் எழுதி வச்சது வந்து டெய்லி உங்கள் மனசில் இருக்கணும். உங்களுடைய ஆழ் மனசில் நீங்கள் வந்து உங்களுடைய கோரிக்கைகள்லேருந்து ஆறு கோரிக்கைகள் வைக்கணும். எத்தனை கோரிக்கை இருந்தாலும் நீங்கள் ஆறு கோரிக்கை வைக்கணும். அதில் தலையாய கோரிக்கையை முதல்ல எழுதிடணும்.
இந்த மொத்தத்தையும் எழுதிட்டு, இந்த முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது முறை இந்த ஓம் முருகானத்தை எழுதிட்டு அதுக்கப்புறமா இந்த கோரிக்கையை வச்சுட்டு ஒன்பது இடத்துல நீங்கள் அந்த மஞ்சள் வைத்து குங்குமம் வைத்து அந்த பேப்பர் எத்தனை பேப்பராக இருந்தாலும் ஆக மொத்தத்தில் மொத்தமாக கவுண்டிங் ஒன்பது இடத்துல மஞ்சள் குங்குமம் வரணும். ஒன்பது மணிக்கு தான் செவ்வாய்க்கிழமை நைட்டு ஒன்பது மணி நான் சொல்கிறது, நைட்டு தான் பௌர்ணமி தொடங்கிடுது. நைட் எட்டுக்கு பௌர்ணமியும் இருக்கணும், வைகாசி விசாகமும் இருக்கணும், செவ்வாய்க்கிழமையும் இருக்கணும். நைட்டு ஒன்பதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும் எழுதுறதுக்கு. அது முடியறது என்னத்துக்கு முடிஞ்சாலும் பரவாயில்ல, நீங்கள் எழுதி முடிக்கிறது ஒரே ஒரு ஆஃப் அன் ஹவரில் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அது வந்து எழுதிட்டு நானும் தான் எழுத போகிறேன், நிச்சயமாக நான் எழுத போகிறேன். அதனால் வந்து அதை வந்து பண்ணுங்கள். அடுத்த பௌர்ணமிக்குள்ளே என்ன மாதிரி ஒரு உங்களுக்கு ஒரு என்ன மாற்றம் ஏற்படுது அப்படின்றத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த பௌர்ணமிக்குள்ளே அது வந்து ஒரு விஷயமே வந்து ஒரு ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு மாறுதல் ஒரு மாதிரி நடக்கும் திடீர்னு. நான் என் கூட இந்த லாஸ்ட் ஒரு ஒன் மந்த் எங்கள் வீட்டில் கூட நிறைய மாறுதல் நடந்தது. அது வந்து ரொம்ப பிரச்சனைக்குரியதாக தான் இருந்தது. ஆனாலும் அதில் ஏதோ ஒரு பிரபஞ்ச ரீதியாக இது கடவுளின் செயல், இது ஏ ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த கடவுள் இதை செய்து செய்கிறார் அப்படின்றது புரிகிற மாதிரி இருந்தது எனக்கு. அதனால் அந்த மாதிரி மைனூட்டாக அந்த ஒரு அடுத்த பௌர்ணமிக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்றத மட்டும் வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி எல்லாரும் வீடியோவில் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சொல்லிடுறாங்க. அதை எடுத்த உடனே உங்களுக்கு போரிங்காக இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் எடுத்த உடனே மியூசிக்காக எதுவுமே முன்னாடி நிறைய இதெல்லாம் வந்துட்டு வரும், அதெல்லாம் எதுவுமே கொடுக்காம எடுக்கும் போதே நான் ஸ்டார்ட் பண்ணுறதே அதுக்கு தான். லாஸ்ட்டில் நான் சொல்கிறத நீங்கள் கவனிக்காத விட்டுடாதீங்க, ஏன்னா அப்படியே இருக்குது. நான் இப்போ அந்த நான் ரொம்ப சப்ஸ்கிரைபுன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் தான் எப்பவுமே கேட்கறதுனாலையா என்னன்னு தெரில. தயவு செஞ்சு ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு உங்களுடைய குரூப்ஸில் இந்த மாதிரி இதில் ஃபேஸ்புக்கில் அந்த மாதிரிலாம் ஷேர் பண்ணுங்கன்னு நீங்கள் எனக்கு பண்ணுற ஒரு உதவியாக இருக்கும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். அதை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். Thank you all.